வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆதிசங்கரருடைய சுப்பிரமணிய புஜங்கத்திலிருந்து முருகனுடைய திருமேனி சிறப்பு. இந்த பாடல் இவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னா முருகனுடைய திருமேனியை வர்ணிக்கிற பாடல். பொற்கோயிலின் பொன்மணி கட்டிலேறி பொலிகின்ற ஒரு கோடி ரவிமங்க வீசும் விற்கோல நற்செந்தில் கார்த்திகேயன் விபதேசனை சிந்தை விழுகின்றதாலோ. பாடலுடைய பொருள், நவரத்னங்களாலும் மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அழகிய தங்க சிங்காசனத்து மேலே ஒரு கோடி சூரிய கதிர்கள் பட்டு எப்படி ஒரு அளவற்ற பிரகாசத்தை வீசுமோ அது மாதிரி விற்கோலம் போன்றிருக்கக்கூடிய நற்செந்தில் கார்த்திகேயன். விற்கோலம் அப்படின்னா ஒளி பொருந்திய தேகம். அவனுடைய திருமேனி திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருமேனி அப்படின்றது ஒளி பொருந்திய தேகம், அழகாக தங்கம் மாதிரி மின்னக்கூடிய தேகம் அப்படின்றது தான் அதனுடைய பொருள். அந்த விபதேசனை சிந்தை விழைகின்றதாலோ, விபதேசனைனா தேவ தேவனுக்கெல்லாம் தேவனை நினச்சி என் மனசு அப்படியே தியானிக்குது, உருகுது அப்படின்னு சொல்கிறது இந்த பாடலுடைய பொருள். அழகிய அந்த தங்க சிங்காசனத்து மேலே எப்படி சூரிய கதிர்கள் பட்டு அளவற்ற பிரகாசத்தை வீசுமோ அது மாதிரி திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருமேனியும் அப்படி அளவற்ற பிரகாசத்தை வீசக்கூடியது அப்படின்னு சொல்கிறது இந்த பாடலுடைய பொருள். நீங்களும் இந்த பாடலை பாடி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.